செய்யும் விடைதானின் செய்யும் இனி நாடி வந்த கோலில் செய்யும் கொடும் கூற்றின் செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடும்போம் எனக்கு முன்னே வந்து தோல்லடவே ஓம் அனுமந்தாய வித்மகை வாயு புத்திராய தீமகை தந்தனோ மாரதி பிரச்சோதியா பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போறோம் முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பதினெட்டு பத்து ரெண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு வரைக்கும் மொத்தம் முப்பது நாள் ஐப்பசி ஐப்பசி மாதம் இதனுடைய பலன்கள் இந்த மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா குரு வந்து கழகத்தில் உச்சமடைகிறார் சஞ்சாரம் சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லணும் நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி ஐப்பசி பத்தொன்பது பௌர்ணமி திதி அந்த உங்களை இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது என்பதை பார்க்க போகிறோம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் நீ ராசி அன்பர்களுக்கு வணக்கம் கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய இப்ப புத பகவான் எங்க இருக்கார் ஒன்னுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் சூப்பரா இருக்கார் அதுவே குறிப்பா சுக்கிரன் ராசியில நீச்சம் அடைகிறார் பதினேழு நாள் அப்போ பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள் இப்போ புதன் இங்க வந்துடுறார் சுக்கரன் அங்க போடுங்க பதினேழு தேதிக்கு பிறகு சுக்கரன் அங்கே போயிருந்தார் இடத்துக்கு ரெண்டுக்குடையவன் ஆட்சி பெறுகிறார் பிறந்தவர்களுக்கு ஐப்பசி மாத கிரகங்கள் பாருங்க பதினொன்னு குரு உச்சம் அது நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் பதினொன்னில் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பல மழை பொழியக்கூடிய ஒரு காலம் பல பல வகையில் பைய நிரப்புங்க உங்களுக்கு வந்து சம்பாத்தியம் மட்டும் இல்லை தொழில வருமானம் வருது உத்தியோகத்தில் வருமானம் வருது அப்படின்னு அது மட்டும் இல்லை பல வகையில் உங்களுக்கு காசு பணம் புரளக்கூடிய வரக்கூடிய ஒரு நிலை ஒரு தபால் ஆஃபீஸில் காசு போட்டிருக்கலாம் அது அப்படியே இது காசு பணம் வரலாம் இல்லை வேற எங்கேயாவது நீங்கள் வந்து பள்ளியில் போட்டிருக்கலாம் இப்படி உங்களை பொறுத்து ரெண்ட்டு ரெண்டு மூலியமாக வருமானம் வரும் பிள்ளைகள் மூலம் வருமானம் வாழ்க்கை துணை மூலம் அவங்க சம்பாதிப்பாங்க வேலைக்கு போவாங்க அது மூலம் வருமானம் இப்படி பலதரப்பட்ட ஒரு காசு பணம் புரளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஐப்பசி மாதம் இந்த கண்ணீராசியில் பிறந்தவர்களுக்கு ஆதிக்கும் நேரம் வந்தாச்சு குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் எங்க காசு பணம் வந்தாலே எல்லாமே இல்லைங்க சந்தோஷமா இருக்கும் ஏன்னா ரெண்டு குழியும் ரெண்டு ஆட்சி பெறுகிறாரு அப்போ அற்புதம் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் உங்க சொல்லுக்கும் செயலுக்கும் இதுவரைக்கும் உங்க சொல்லுக்கு யாரும் மதிப்பு மரியாதை அலுவலகத்திலயும் வேலை பார்க்க நடத்து நண்பர்கள் வட்டாரத்துல இப்ப பாருங்க உங்க சொல்ல வந்து ஒரு வாக்கா எடுத்துப்பாங்க அந்த அளவுக்கு உங்க சொல்லுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இதுலயும் குறிப்பா வந்து சுக்கருடைய ஆதிக்கம் சினிமா நடிகர் நடிகைகள் தொலைக்காட்சி நடிகர் நடிகைகள் நாடகத்தில் நடிகர் நடிகைகள் இதில் மூன்று இது பிரிவில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன் உட்பட எழுத்தாளர் பைனான்சியர் எடிட்டர் கேமராமேன் ப்ரொடியூசர் அத்துணை பேர்களுக்கும் நாடக வசன கத்தா இதில் இயக்குனர் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் அதை பொறுத்தவரையிலையும் கேமராவுக்கு முன்னால் இயக்குபவர்கள் கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் நல்லது நடக்க போது சாதிக்க போகிறீங்க உங்கள் முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நேரம் மூலாமளத்து அதிபதி உங்களுக்கு ஆட்சி பெற்று ஒரு பார்வையில் இருக்கிறதால எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றி தாங்க தோல்விக்கே இடமில்லை சின்ன நீங்க யாரோ தாளம் அது பெரிய வெற்றியா கிடைக்கும் இளைய சகோதர சகோதரிகள் பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்க போக உங்க வீட்டுக்கு அவங்க வர அது மட்டும் இல்ல அவங்களால அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது மற்றபடி செவ்வாயினுடைய காரகத்துவம் பெற்ற ஆதிக்கம் பெற்ற அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் பிளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிட கலைஞர்கள் இவங்க எல்லாருக்கும் ஒரு பொற்காலம் ஏன்னா நாளுக்குடையவன் உச்ச உச்சநிலை பற்றி பதினொன்று இருக்கார் அப்போ வந்து ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள் இந்த பில்டர்ஸு செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் எல்லாருக்குமே ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் நல்ல சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும் செல்வ செழிப்பு மிகுந்த ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்க போகிறது படிக்கிற பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க ரொம்ப எனர்ஜி கொடுத்து நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கக்கூடிய ஒரு சூழல் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு சூழல் அஞ்சாவளத்தை குரு பார்க்கிறார் குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் நீண்ட நாளா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் குலதெய்வத்துடைய அணுகலகம் மட்டும் இல்லை ப்ளஸ்ஸிங் அதாவது சீட்டாட்டம் ரேசி லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் ப்ளஸ்ஸு ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஐப்பசி மாதம் விளங்க போகிற வேக சொல்லவே தாழங்க எதிரிகளை தோர்ஷம் படிடுவீங்க ஓட ஓட வருட்டுவீங்க அசுலட்சுமி யோகம் இருக்கிறது உங்களை பொறுத்தவரையும் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும் கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தா அது வந்து உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வரும் மற்றபடி ஏழில் சனி இருந்த போதிலும் அவர் வக்கரமா இருந்தால் இருக்கிறார் குரு பார்வை இருக்கார் அப்போ வக்கர நிவர்த்தி ஆயிருந்து குரு பார்வை கோடி நன்மை திருமண வயதில் இருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு திருமணம் சட்டு புள்ளு கைகூடி வரக்கூடிய ஒரு அம்சம் ஒன்பதாம் இடத்துல சனி பாக்குறாருங்க அதனால தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் மற்றபடி உங்களுக்கு பாருங்க பத்து குடையவன் உச்சம் அதாவது ஏழு குடையவன் உச்சம் நாலு குடையவன் உச்சம் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் சம்பாத்தியம் சௌகரியம் சந்தோஷம் அது மட்டுமல்ல பல நிலைகளில் உங்களுக்கு நண்பர்களால் கூட ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சமாகத்தான் இந்த மாதம் விளங்குகிறது பனிரெண்டில் கேது உங்களை பொறுத்தவரையே ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட போயிட்டு வருவீங்க அதுக்கு உங்களுக்கு ச ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்க போகிறதுங்க மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கட்டிட கலைஞர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் அதை அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் பத்திரிக்கை துறை மீடியா துறை பிரைவேட் சர்வீஸில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே ஒரு உன்னதமான நேரம் மந்தாட்சி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பண வரவு என்பது அபரீதமாக இருக்கும் நல்ல சம்பாத்தியம் இருக்கும் வங்கி கணக்கு உயரப்போகிறது அப்போ வங்கி கணக்கு உயரப்போகுனா பூர்வீகத்தில் வீடு கட்டலாம் வீடு ஆர்டர் பண்ணலாம் அப்படி இல்லை பிள்ளைகளை உயர்கல்வி அனுப்பி படிக்க வைக்கலாம் வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கூட கைகூடி வரக்கூடிய கொஞ்சம் விழிப்புணர்ச்சியா இருந்தீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க மற்றபடி குபேர சம்பத்து கோடீஸ்வர அந்தஸ்து பெறக்கூடிய ஒரு காலகட்டம் ராசி அன்பர்களுக்கு பொற்காலம் மந்திராட்சி குரு உச்சமா இருக்கிறார் கழகத்துல சூப்பரோ சூப்பர் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்ன சக்கர தாழ்வாருக்கு நெய் தீபம் போடுங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் மற்றபடி எங்க என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வாழ்க வரப்பட